வணக்கம் மக்களே, 11th economics இந்திய சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும். இது சாதாரண கொஷின் ஆன்சர் வீடியோவாக இல்லை, TNPSC மாதிரி தேர்வு 25 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் டெஸ்ட்டு எழுதுகிற மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணலாமா? கொஷின் நம்பர் 1, சுதந்திரத்துக்கு முன் இந்திய பொருளாதாரத்தின் முக்கிய தன்மை என்ன?
4, 3, 2.
சரியான பதில் விவசாய ஆதிக்கம். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்திய மக்கள் பெரும்பாலும் விவசாயத்தை சார்ந்திருந்தனர். கொஷின் நம்பர் 2, செல்வச் சுரண்டல் கோட்பாடை முன்வைத்தவர் யார்?
4, 3, 2, 1.
சரியான பதில் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் வளங்கள் தொடர்ந்து இங்கிலாந்துக்கு வெளியேறியதை தாதாபாய் நவ்ரோஜி செல்வ சுரண்டல் என விளக்கினார். கொஷின் நம்பர் 3, சுதந்திரத்துக்கு முன் இந்திய தொழில்துறை வளர்ச்சி பாதிக்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் என்ன?
4, 3, 2, 1.
சரியான பதில் பிரிட்டிஷ் வர்த்தக கொள்கைகள். இந்திய கைத்தொழில்கள் அழிக்கப்பட்டு இங்கிலாந்து தயாரிப்புகள் இந்திய சந்தையில் திணிக்கப்பட்டன. கொஷின் நம்பர் 4, ரயில்வே வளர்ச்சி யாருக்கு அதிக நன்மை அளித்தது?
4, 3, 2, 1.
சரியான பதில் பிரிட்டிஷ் வியாபாரிகள். ரயில்வே இந்திய மூலப்பொருட்களை துறைமுகங்களுக்கு கொண்டு சென்று இங்கிலாந்துக்கு அனுப்ப பயன்பட்டது. கொஷின் நம்பர் 5, சுதந்திரத்துக்கு முன் இந்தியாவின் ஒருவருக்கான வருமான நிலை என்ன?
4, 3, 2, 1.
சரியான பதில் மிக குறைவு. பெரும்பாலான மக்கள் வறுமையில் வாழ்ந்ததால் ஒருவருக்கான வருமானம் மிக குறைவாகவே இருந்தது. கொஷின் நம்பர் 6, சுதந்திரத்துக்கு பின் இந்திய ஏற்றுக்கொண்ட பொருளாதார முறை என்னது?
4, 3, 2, 1.
சரியான பதில் கலப்பு பொருளாதாரம். அரசு மற்றும் தனியார் துறைகள் இணைந்து செயல்படும் கலப்பு பொருளாதாரம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. கொஷின் நம்பர் 7, இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் முக்கியத்துவம் அளித்த துறை எது?
4, 3, 2, 1.
சரியான பதில் விவசாயத்துறை. உணவு தட்டுப்பாட்டை நீக்க விவசாய வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. கொஷின் நம்பர் 8, இந்தியாவில் திட்டமிட்ட பொருளாதாரம் தொடங்கிய ஆண்டு?
4, 3, 2, 1.
சரியான பதில் 1951. 1951 முதல் ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்பட்டது. கொஷின் நம்பர் 9, சுதந்திரத்துக்கு பின் பொதுத்துறை வளர்ச்சியின் முக்கிய நோக்கம் என்னவாக இருந்தது?
4, 3, 2, 1.
சரியான பதில் சமநிலை பொருளாதார வளர்ச்சி. பொருளாதார சமத்துவத்தை ஏற்படுத்த பொதுத்துறை வளர்ச்சி செய்யப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 10. பசுமை புரட்சி முக்கியமாக எந்த பயிருடன் தொடர்புடையது?
4, 3, 2, 1.
சரியான பதில் கோதுமை. உயர் விளைச்சல் கோதுமை வகைகள் உணவு உற்பத்தியை அதிகரித்தன. கொஸ்டின் நம்பர் 11. சுதந்திரத்துக்கு முன் இந்தியாவின் முக்கிய ஏற்றுமதி பொருள் எது?
4, 3, 2, 1.
சரியான பதில் மூலப்பொருட்கள். இந்தியா மூலப்பொருட்களை ஏற்றுமதி செய்தது, தயாரிப்பு பொருட்களை இறக்குமதி செய்தது. கொஸ்டின் நம்பர் 12. சுதந்திரத்துக்கு பின் கல்வியில் முதலீடு செய்ய காரணம் என்ன?
4, 3, 2, 1.
சரியான பதில் மனிதவள மேம்பாடு. மனிதவள மேம்பாடே நீண்டகால பொருளாதார வளர்ச்சியின் அடிப்படை. கொஸ்டின் நம்பர் 13. தொழில்மயமாக்கலின் முக்கிய நோக்கம் என்ன?
4, 3, 2, 1.
சரியான பதில் பொருளாதார சுயநிறைவு. வெளிநாட்டு சார்பை குறைக்க தொழில்மயமாக்கல் அவசியமானது. கொஸ்டின் நம்பர் 14. சுதந்திரத்துக்கு முன் வறுமை அதிகமாக இருந்ததற்கான காரணம்?
4, 3, 2, 1.
சரியான பதில் வருமான சமச்சீர் இல்லாமை. வளங்கள் சிலரிடமே குவிந்ததால் பெரும்பான்மையினர் வறுமையில் இருந்தனர். கொஸ்டின் நம்பர் 15. திட்டமிடல் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு?
4, 3, 2, 1. Time's up.
சரியான பதில் 1950. 1950இல் திட்டமிடல் ஆணையம் நிறுவப்பட்டது. இதுவரை 15 கொஷின் முடிஞ்சிருக்கு. இன்னும் இருக்கிற 10 கொஷின் tnpsc எக்ஸாமுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வீடியோவை ஆன்சர் தெரிலைனாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஷின் நம்பர் 16. சுதந்திரத்துக்கு பின் விவசாய வளர்ச்சிக்கு முக்கிய தடையாக இருந்தது என்ன?
4, 3, 2, 1.
சரியான பதில் நிலச்சீரமைப்பு தாமதம். நிலச்சீரமைப்பு முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை. கொஸ்டின் நம்பர் 17. சுதந்திரத்துக்கு முன் தொழிலாளர்களின் நிலை என்ன?
4, 3, 2, 1.
சரியான பதில் சமூக பாதுகாப்பு. குறைந்த ஊதியம், நீண்ட வேலை நேரம் தொழிலாளர்களின் நிலையாக இருந்தது. கொஸ்டின் நம்பர் 18. இந்திய பொருளாதார கட்டமைப்பு மாற்றம் என்றால் என்ன?
4, 3, 2, 1.
சரியான பதில் விவசாயம், தொழில், சேவை. வளர்ச்சி பெறும் நாடுகளின் இயல்பான மாற்றம் இதுதான். கொஸ்டின் நம்பர் 19. வறுமை ஒழிப்பு திட்டங்களின் முக்கிய நோக்கம்?
4, 3, 2, 1.
சரியான பதில் வருமான சமத்துவம். வருமான வேறுபாட்டை குறைப்பதே வறுமை ஒழிப்பின் முக்கிய நோக்கமாகும். கொஸ்டின் நம்பர் 20. பொருளாதார வளர்ச்சியின் அடிப்படை அளவுகோல் என்ன?
4, 3, 2, 1.
சரியான பதில் தேசிய வருமான உயர்வு. தேசிய வருமானம் உயர்வதே பொருளாதார வளர்ச்சியை காட்டும் அடிப்படை அளவுகோல் ஆகும். கொஸ்டின் நம்பர் 21. சுதந்திரத்துக்கு முன் கல்வியின் நிலை என்னவாக இருந்தது?
4, 3, 2, 1.
சரியான பதில் குறைவு. கல்வி வளர்ச்சி திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டது. அதனால் சுதந்திரத்துக்கு முன் கல்வி நிலை குறைவாக இருந்தது. கொஸ்டின் நம்பர் 22. சுதந்திரத்துக்கு பின் பொதுத்துறை யாருக்கு சொந்தமாக இருந்தது?
4, 3, 2, 1.
சரியான பதில் அரசுக்கு. பொதுத்துறை அரசின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது. கொஸ்டின் நம்பர் 23. இந்தியா சுதந்திரம் பெற்ற ஆண்டு?
4, 3, 2, 1.
சரியான பதில் 1947. 1947 ஆகஸ்ட் 15 அன்று இந்தியா சுதந்திர தினம் அடைந்தது. கொஸ்டின் நம்பர் 24. சுதந்திரத்துக்கு பின் இந்தியாவின் முக்கிய பொருளாதார சவாலாக என்ன இருந்தது?
4, 3, 2, 1.
சரியான பதில் வறுமை. பெரும்பாலான வறுமை இந்தியாவின் முக்கிய சவாலாக இருந்தது. கொஸ்டின் நம்பர் 25. இந்தியாவின் நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருந்தது எது?
4, 3, 2, 1.
சரியான பதில் மனித வளம். திறமையான மனித வளமே நிலையான வளர்ச்சிக்கு அடிப்படை. 25 கொஷினுக்கு உங்கள் ஸ்கோர் என்னன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி TNPSC க்கு இம்பார்ட்டன்ட் எக்கனாமிக் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வேண்டும்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். டெய்லி TNPSC important டாபிக்ஸ்க்காக சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.